ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
தமிழக சட்டசபை தலைவர் Appavu ஆளுங்கட்சியினருக்கு ஆதரவாக ஒருதலைபட்சமாக செயல்படுவதாக எதிர்க்கட்சியான அதிமுக புகார் எழுப்பியது. அமைச்சர்கள் ஆளுங்கட்சியினருக்கு மட்டும் பேச வாய்ப்பளிப்பது, எதிர்க்கட்சியினரை முழுமையாக பேசவிடாமல் தடுப்பது உள்ளிட்ட செயல்களில் Appavu ஈடுபட்டதாக அதிமுக பகிரங்கமாக குற்றம் சாட்டியது. சட்டசபை தலைவர் அப்பாவுக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானத்தை அதிமுக கொண்டு வந்தது. தீர்மானம் மீதான விவாதத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமி பேசினார். சபாநாயகர் Appavu ஒருதலைபட்சமாக நடந்து கொள்கிறார். எதிர்க்கட்சி உறுப்பினர்களுக்கு வாய்ப்பளிக்க மறுக்கிறார். கருப்பு சட்டை அணிந்து வரும் எதிர்க்கட்சி உறுப்பினர்களை டிவி நேரலையில் காட்டுவதில்லை. கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டுவர மனு அளித்தால் அதை ஏற்பதில்லை என குற்றம் சாட்டினார். முதல்வர் ஸ்டாலின் பேசும்போது, Appavu தொடர்ந்து நடுநிலையாக செயல்படுகிறார். ஆளுங்கட்சியினரை விட எதிர்க்கட்சியினருக்கு அதிகம் வாய்ப்பளிக்கிறார். இதை குறையாக சொல்லவில்லை, பெருமையாக சொல்கிறேன். அதிமுகவில் நிகழும் உள்கட்சி பிரச்சனையை திசை திருப்பவே சபாநாயகர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்பட்டுள்ளது. சபாநாயகரின் செயல்பாடு மீது சபை உறுப்பினர்கள் வைத்துள்ள நம்பிக்கையை மக்கள் அறிந்து கொள்ள இது ஒரு சிறந்த வாய்ப்பு என்றார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் ஜனநாயக கொள்கைகளில் மிகுந்த ஈடுபாடு கொண்டவர். மற்றவர்கள் மனம் வருந்தாத அளவிலே தன்னுடைய நடவடிக்கைகளை அமைத்துக் கொள்பவர். நேர்மையாக கருத்துக்களை ஆணித்தரமாக முன்வைக்கக்கூடிய பண்பு கொண்டவர். அவரது நடுநிலையோடு நிற்கக்கூடிய நேர்மை திறனும் அனைவரிடமும் சிரித்த முகத்தோடு பழகக்கூடிய பாங்கும் என்னை கவர்ந்த காரணத்தால் தான் அவரை பதவிக்கு நான் முன்மொழிந்தேன். ஆசிரியராக இருந்து அரசியலுக்கு வந்தவர் நம்முடைய மாண்புமிகு அப்பா அவர்கள். கனிவானவர், ஆனால் அதே நேரத்தில் கண்டிப்பானவர். நம்முடைய பேரவைத் தலைவர் அவர்கள் அதிமுக உறுப்பினர்கள் பேசுகிற இது போன்ற ஒன்றிரண்டு வார்த்தைகளை கூட விட்டுவிடுகிறார். ஆளுங்கட்சி உறுப்பினர்கள் கண்டிப்பாக நடந்து கொள்கிறார்கள் என அமைச்சர்கள் உறுப்பினர்கள் சொல்லும்போது அதை கேட்டு உள்ளபடி என் மனம் மகிழ்ச்சி அடைகிறது. ஏனென்றால் எதிர்க்கட்சி உறுப்பினர்களுக்கு தான் அதிக வாய்ப்புகள் தர வேண்டும். அவர்கள் இந்த அரசின் செயல்பாட்டின் செம்மைப்படுத்துவர்களாக உள்ள இருக்கிற காரணத்தால் தலைவர் கலைஞர் அவர்கள் வழிநடக்கும் திராவிட மாடல் அரசுக்கு அந்த எண்ணம் உண்டு. பல நேரங்களில் கடந்த காலங்களில் நான் பெற்ற கசப்பான உணர்வு என்னுடைய நினைவுக்கு வரும். இங்கே அஇஅதிமுக உறுப்பினர்கள் கோஷமிட்டுக் கொண்டிருந்தால், தொடர்ந்து குழப்பம் விளைவித்துக் கொண்டிருந்தால் அவர்கள் அமைதிப்படுத்தி அமர வைக்கத்தான் பேரவைத் தலைவர் முயல்வாரே தவிர முந்தைய பேரவைகள் அங்கு வெளியேற்றம் செய்யப்பட்டதைப் போல என்றும் வெளியேற்றம் செய்ய பேரவைத் தலைவர் நினைத்ததே கிடையாது.
பின் நடந்த குரல் ஓட்டெடுப்பில் தீர்மானம் தோல்வியடைந்தது. டிவிஷன் ஓட்டெடுப்பு நடத்த வேண்டுமென அதிமுக வலியுறுத்தியது. டிவிஷன் முறையில் எண்ணி கணிக்கும் ஓட்டெடுப்பில் தீர்மானத்திற்கு ஆதரவாக அறுபத்து மூன்று ஓட்டுகள் பதிவாகின. ஓ பி எஸ்ஸும் தீர்மானத்தை ஆதரித்தார். பாரதிய ஜனதா, பாமக எம்எல்ஏக்கள் கலந்து கொள்ளவில்லை. திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளைச் சேர்ந்த நூற்று ஐம்பத்து நான்கு எம்எல்ஏக்கள் தீர்மானத்திற்கு எதிராக ஓட்டளித்தனர். இதனால் அதிமுகவின் தீர்மானம் தோல்வியடைந்தது.